வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Night நல்ல மழை மழை பெஞ்சுன்னு தான் இருந்துச்சு. இதுலேருந்து மிக பலத்த மழை இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகியிருக்கு. சென்னையிலேருந்து ஆயிரத்தி நூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. நாப் மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் நவுந்துன்னு இருக்குன்னு சொல்கிறாங்க. அது இந்த பக்கம் வருமா, ஆந்திராவுக்கு போயிடுமா? எப்போ பார்த்தாலும் ஆந்திரா தான் போகுது, தெரில. இருந்தாலும் அதனுடைய மழை பாதிப்பு அதிகம் இருக்குது. ஏதோ பேர் வச்சாங்க, பிசாசு மழை பெய்ய போகிற சொல்லிக்கிறாங்க. பார்க்கலாம். நம்மளுக்கு மழை பெஞ்சாலும் உள்ளுக்குள்ள ஒரு பயம்தான் இருக்கும் இல்லையா? நம்ம ஏன்னா நம்ம வேளச்சேரி ஏரி ஏரி மேலே தான் வீடு கட்டியிருக்கோம். ஏரிக்கு போகிற தண்ணியெல்லாம் எங்கே போகும்? வீட்டுக்குள்ளே தான் வரும். ரைட், ஓகே. கிளைமேட் ரொம்ப டல்லாக இருக்குது. அப்படியே ஊட்டியில் இருக்க மாதிரி சில்லுன்னு இருக்குது. ஃபேன் அஞ்சில் வச்சா கூட குளிர் சொல்லிட்டு மூணு வச்சு தான் தோணும். அவ்வளோ ஒரு கிளைமேட் அவ்வளோ இதுவாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி நாளைக்கு மழை எதிர்பார்க்கலாம் சொல்லிக்கிறாங்க. அப்புறம் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, என்ன சமையல் தெரில வீட்டில், ஏன்னா லிஸ்ட் எழுதி வச்சுருப்பாங்க. மாங்காய் முருங்காய் இது மட்டும் தான் வாங்க சொல்லிக்கிறாங்க, வேறு எதுவும் கிடையாது. இன்றைக்கி சிம்பிளாக முடிஞ்சிச்சு. நாளைக்கு தான் இதெல்லாம் வாங்கணும். நாளைக்கு மருமக சொரா கேட்டிருக்காங்க. இங்கே எங்கேங்க சொரா கிடைக்க மாட்டேங்குது. கிடைச்சாலும் பழைய சொரா தான் கிடைக்குது நம்ம வேளச்சேரியில். சரி, போய் பார்க்கலாம் வாங்க. கீழே போனால் தம்பி இருப்பான், அவனை குளிப்பாட்டி குளி குளிப்பாட்டிட்டு குளிக்க வச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்கணும். அந்த குளிப்பாட்டுறது குளிக்க வைக்கிறது கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. ஒரு பிரதர் சொல்லியிருந்தார், ஒன்று நான் குளிப்பாட்டுறதுன்றது போனத்தை தான் குளிப்பாட்டுவாங்க, குளிக்க வைக்கிறதுன்றது குழந்தைங்களை குளிக்க வைப்பாங்க. எனக்கு சொல்லி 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 எனக்கு பழக்கமாயிடுச்சு. அதான் குளிப்பாட்டுறதை மாற்றணும் பார்க்குறேன், ஒரு ஒரு சமயம் அது மிஸ் ஆகுது. தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும்னாங்க. சின்ன வயசுல அந்த மாதிரி சொல்லி சொல்லி பழக்கமாயிடுச்சு. ஓகே, கீழே போகலாம் வாங்க. வந்து மழை ஸ்டார்ட் ஆகிடும்னு நினைக்கிறேன். இவன் வணக்கம் சொல்றது நான் வணக்கம் சொல்லியிருக்கேன். வணக்கம். அப்பா அம்மா நல்லா இருக்கு, தாத்தா பாட்டி நல்லா இருக்கு, அக்கா தங்கச்சி நல்லா இருக்கு, கொத்தமல்லி கருவேப்பிலை இஞ்சி. அவனுக்கு பேசணும்னு ஆசைங்க. உங்களை போர் அடிச்சா சொல்லுங்க, கேமரா ஆன் பண்ணவே பேச வச்சிடுறேன். அவனை ஆன் ஆஃப் பண்ண தெரியுது அவனுக்கு, எது ஆன்ல இருக்கு எது ஆஃப்ல இருக்குன்ட்டு. நவுந்து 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 உட்காந்துருவான்.
சாய்ஸ்வரா பரந்தாமா பத்தீஸ்வரா. நெஞ்சுக்குள்ளே இன்னார்னு சொன்னா தெரியுமா? உலகே அழிந்தாலும் என் உருவம் அழியாது, உறவே பிரிந்தாலும் என் உள்ளம் பிரி உண்ணாமல் உறங்க.
நாளைக்கு கொச்சாட்டை நாளைக்கு சொல்லுங்க நாளைக்கு.
ம் கொடு, பேசு பேசு, நானும் சொல்லு.
ப அப்பா அம்மா நாளைக்கு நிக்க நிக்க நாளைக்கு நிக்க டீ காப்பி நிக்க டீ காப்பி நைட்டு காலைக்கு என்ன இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு சடத்தை முழுகு மப்பளம் கொய்யாப்பழம் கொய்யாப்பழம் கொத்தமல்லி கொத்தமல்லி சடத்தை படப்பு சடத்தை கொய்யா மாப்பழம் அன்னாசி பழம் பால் பழம் பால் பழம் வாழைப்பழம் வாக்கு வாழைக்காய் வடை பாயசம் லட்டு வாழைக்காய் தக்காளிப்பூ களிப்பூ கழுப்பு கழுப்பு அன்னாசி பழம் கோக்காய் நேட்டக்காய் முக்கக்காய் முள்ளங்கி சிக்கப்புக்காய் முட்டை தோசை பூரி முட்டை தோசை முட்டை தோசை பூரி.
அப்பாடி
ம்
என்னங்க சாய்ராமா
வாக்காய் பின். ம்
பேசிட்டியா? முருங்காய் கொத்தவரங்காய் மாங்காய் நான் நவுந்து வரேன் பாருங்க, முடியாதுன்னு பார்க்கலாம். ம் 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 ஆ!
ಗಿಂಬು ರವೇನ್.
நகத்தை கட் பண்ண சொல்லுங்க. நகத்தை குடுறான்னு கூட கட் பண்ண மாட்டேங்கிறான். இங்கே பாருங்க,
ನಗಮ್ ಕಟವೆ.
ஏன் இதெல்லாம் இருக்கு நகம். தோ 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 இது கை காமி, நகை இருக்கா எனக்கு தெரியல. கை காமி, கொஞ்சம் கை காமி, கை காமி. சரி, இந்த விரல மட்டும் காமி, இந்த விரல மட்டும் காமி. இப்படி காமி. இங்கே பாருங்க எப்படி மூடி காமிக்கிறான். ஆ
ನಗಮೈಕಿ ಲ.
சரியா காமிக்கல. இந்த நாலு வரலும் நகை இருக்குது, இந்த வரலும் நகை இல்லை.
ಲ.
இந்த நாலு வரலையும் பூரிட்டான் பாருங்க, ஃபுல்லாக தூக்கி காமிக்க முடியல.
ಲ ಲ ಲ. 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 ಲ.
நகை எது வச்சுருக்கான்னா இந்த ஒயரெல்லாம் முடுக்கி ஓட்டை உள்ள விடுறதுக்கு.
ಲ ಲ. ತಪ್ಪು ಕಣ ಮೇ.
ஆ பின்ன எதுக்கு நகத்தை வச்சு வச்சுருக்கேன்?
ಬುದ್ಧಿವಂತ ಮಗ.
குளிப்பாட்டப்பெல்லாம் புரண்டுறான்.
ಮಗ ಬುದ್ಧಿವಂತ.
ஓ, உனக்கு புத்தி இருக்கா? அப்புறம் எனக்கு புத்தி இல்லையா?
ತಪ್ಪು ಕಣ.
உனக்கு புத்தி உனக்கு புத்தி இருக்கு, எனக்கு புத்தி இல்லையா?
ಮಗ ಬುದ್ಧಿವಂತ.
என்னது? ஆமாவா?
ಬುದ್ಧಿವಂತ ಮಗ.
சரி ஓகே. சூரிய புத்தி இருக்கா, எனக்கு புத்தி இல்லையா?
ನೂಟ ಏಕೆ ಬುದ್ಧಿವಂತ.
நோட்டு எழுதி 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 புத்தி வந்துச்சான். அப்போ நான் எனக்கு நான் புத்தி இல்லையா? என்ன ஆமாவா?
ஆமா.
யாருக்கு மூளை இல்லை, யாருக்கு மூளை இருக்குன்னு தெரியல இந்த காலத்தில். சூரிக்கு என்னது
நோட்டு மாலைக்கு.
எழுதி வச்சு எழுதி வச்சு மேலே நோட்டு அடிக்க வச்சிருக்கான்.
த
ஐஏஎஸ் ஐபிஎஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கு.
த நான் நோட்டு.
என்ன பெத்த தாயே, என்னை எதுக்கு பெத்தாயே, இந்த உலகில் என்னால் வாழ முடியல.
நோட்டு த நோட்டு காலி. த நான நோட்டு காலி. பாப்பா மாலை காட்டு.
ஆ மேலே இருக்குங்க சூரிய எழுது நோட்டெல்லாம். வீட்டுக்கு வாங்க, சூரிய எழுது நோட்டெல்லாம் காமிக்கிறேன். ஓகேவா? வர சொல்லு.
ஆ வாங்க.
ஓகே வாங்க, ஆல்வேஸ் welcome. Okay, அப்புறம் நம்ம காயத்ரி சிஸ்டர் ஹாய் சொல்லிடு.
கயாச்சிக்கா ஆய்.
Hi Rinos brother hi Rinos.
வேண்டாம் ஆய் மன மன.
அப்புறம் வேறு ஆ மனோ ஹாய்.
டாட்டால கொட்டு மன.
ஆ ஆ ஹாய்.
ஆய்.
அப்புறம் வேறு யார்?
தும்மதி ஆய்.
அப்புறம் மதுரை
மாட்ர மேட்ரப்பு சரி.
மீனா பிரபு.
மேந்த பேட்ரப்பு ஆய்.
அவங்க அப்பா நடுவில் இறந்துட்டாரு, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. மனுஷனாக பிறந்தா இறப்பு கண்டிப்பாக இருக்கும், கவலைப்படாதீங்க.
ಗಿಂಬು ಪಾಪ.
வாழ்ந்துட்டேன்டா. இன்னும் சொல்ல வந்தேன், எதனா பேசி மறந்துக்க மறக்க வச்சுருவாங்க. சரி, இப்போது அவனு கேட்குறாங்க, கோச்சிக்காதீங்க.
ಗಿಂಬಪ್ಪ.
நான் ஃபோனை வச்சுட்டு நான் வணக்கம் சொல்லிவிட்டு நான் போயிடுவேன். நான் போன அப்புறம் தண்ணி வச்சுட்டு மோட்ரு போட்டு இவனை தண்ணி ஊற்றிட்டு அதெல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் சூரியன் கிட்ட பேசுறதுக்கு உங்களுக்கு போர் அடிக்குதா? போர் அடிக்குதான்னு கேளு.
ಅವ.
போர் அடிக்குதுன்னா நீ பேசாத.
ಲ.
ஆமாவா இல்லையா?
அல்ல.
அப்புறம் நீ பேசுனவங்க பிடிச்சா நீ பேசு, இல்லை வணக்கம் சொல்லிட்டு நிறுத்திடு. கேளு, இன்னைக்கு கமெண்ட்டில் வரும், ஓகேவா?
வணக்கம்.
இன்னைக்கு எழுதி கொண்டு அனுப்புவாங்க உனக்கு, கமெண்ட் நான் சொல்ல தெரியாது உனக்கு. அவங்க எழுதி எனக்கு அனுப்புவாங்க, அதை நான் உங்கள்கிட்ட படித்து காமிக்கிறேன், ஓகேவா?
ம்.
சரி, ஓகே, பாய் சொல்லிடலாமா?
பாய்.
டேட் சொன்னேன் இன்னைக்கு. டேட் டேட் இருபத்தி ஆறு. கஷ்டப்படாத.
எடப்பத்தாறு பத்தொன்னு ரெண்டாயிரம் எடப்பத்தா எடப்பத்து நாலு.
ஆ வெள்ளிக்கிழமை.
படம் நாள்.
படம் நாளா?
படம் கோந்த நாள்.
என்ன படம்? கோவிந்தா நாளா? என்ன போட்டிருக்கு? சர்வ ஏகாதேசி. அதில் ஒரு படம் போட்டிருக்கு, பெருமாள் படம், சர்வ ஏகாதேசி. தெரியாதனமா.
நாளை சுப்பு நாள்.
அடுத்த வருஷம் எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுங்க. எனக்கு கேலண்டர் கொஞ்சம் பெருசாக வேணும். எங்கே விற்குதுன்னு சொல்ல, கொஞ்சம் பெருசு இதே கேலண்டர் கொஞ்சம் லெட்டர்ஸ் கொஞ்சம் பெருசாக வேணும் சொல்லிட்டேன்.
தூ கண்ணு தடத்து.
எனக்கு கண்ணு தெரியலைங்க, நான் தாங்க கேட்குறேன். சூரிய கண்ணு நல்லா தெரியுது, எனக்கு தான் வயசாகுது. சூரிய வந்து தாத்தா ஆகிட்டான், அவ்வளோதான். சரி, சூரிய ஐயா ஆகிட்டான், ஐயா ஆகிட்டான், ஐயா ஆகிட்டான்.
ஜீம்பு பாப்பா.
வயசாச்சுன்னா ஒத்துக்கவே மாட்டான்.
ச தோ கொட்ட கொட்ட நானு.
என்னது? ஓ, கண்ணு கொட்டை கொட்டை இருக்கேன். சரி, ஓகே, பாய் சொல்லிட்டு அங்கே போய் சாப்பிட்ணும், இங்கே குளிக்கணும், டைம் ஆகுது. ம் bye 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 சொல்லு.
பாபா தண்ணி அட நவை, தண்ணி அட நவை.
சரி, ஓகே, பாய் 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 சொல்லு. டைம் ஆகுது சூரிய, டைம் ஆகுது, குளிக்கணும்.
பாய்.
Okay, bye. Daily இவன் டெய்லி கேமரா வச்சு பேசினா இவனுக்கு ஒரு சந்தோஷம்.
ஐயோ டு.
இவனை ஆன் பண்ணுவான், ஆஃப் பண்ணுவான், பார்த்து பார்த்து பார்த்து. இவன் ஸ்டாண்டெல்லாம் கிடையாது.